சுதந்திர தினத்தை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி. போரூரில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு போரூர் மக்கள் சேவை மையம் சார்பில் மினி மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. சென்னை போரூர் மங்களா நகரில் சுதந்திர தினத்தையொட்டி போரூர் மக்கள் சேவை மையம் சார்பில் மினி மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. காலை 7 மணி அளவில் தொடங்கிய இந்த போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்று ஆர்வத்துடன் ஓடினர். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை நடத்தப்பட்ட இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 பேருக்கு கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் 25 பேருக்கு ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. அத்துடன் சுதந்திர கொடியேற்றி தொடங்கப்பட்ட மாரத்தான் பந்தயத்தில் குழந்தைகள் சிலர் காந்தி கொடிகாத்த குமரன் உள்ளிட்ட வேடங்களில் கலந்து கொண்டது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது.
இந்தா காந்தி. இருங்க, ஒரு நிமிஷம். காந்தி, இந்த காந்தி நீங்க கொடுங்க.
திருப்பூர் குமரன்.